Twelfth Tamil one mark question and answer. Question number one, வழா அது டேஷ் அளபடை, செய்யுளிசை அளபடை. மாதவி தனது நாட்டிய திறமைக்காக பெற்ற பட்டம் தலைக்கோழி. Question number three, Madhavi ஆகம நூல் விதித்த முறைப்படி டேஷ் கழஞ்சு பொன் மாலையை மன்னனிடமிருந்து பரிசாக பெற்றாள். ஆயிரத்தெட்டு கழஞ்சு பொன்மாலை. கொஸ்டின் நம்பர் ஃபோர், முதன் முதலாக பெண்ணை முதன்மை பாத்திரமாக கொண்டு கண்ணகி அரசனை எதிர்த்து வழக்காடியதை பாடியதால் சிலப்பதிகாரம் புரட்சி காப்பியம் எனப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் ஃபைவ், கவி கண் காட்டும் என்று மெய்ப்பாடு குறித்து குறிப்பிடுபவர் பேராசிரியர். கண்ணகி வானூர்தியில் வானுலகு சென்ற காட்சியை கண்ட குன்றவர்கள் அடைந்தது மருட்கை. என்னை போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் தான் சிவாஜி போல் நடிக்க முடியாது என்று கூறியவர் மார்லன் பிராண்டோ. வி சி கணேசனுக்கு சிவாஜி கணேசன் என்று பெயரிட்டவர் தந்தை பெரியார். கொஸ்டின் நம்பர் நைன், ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். கொஸ்டின் நம்பர் டென், கூற்று ஒன்று, காப்பியம் என்னும் சொல் காப்பு கூட்டல் இயம் என பிரித்து மரபை காப்பது, இயம்புவது, வெளிப்படுத்துவது, மொழியை சிதையாமல் காப்பது என பொருள் தருகிறது. கூற்று இரண்டு, ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று நீலகேசி. இதில் கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு தவறு. ஏன்னா நீலகேசின்றது ஐஞ்சிருங்காப்பியம், ஐம்பெருங்காப்பியம் கிடையாது. கொஸ்டின் நம்பர் லெவன், பொறுத்துக. காதை சுருக்கம், ஆக்சுவலி அது சருக்கம், இங்கே சுருக்கம்னு கொடுத்துருக்காங்க. இலம்பகம் படலம், கந்தபுராணம் சீவக சிந்தாமணி, சூளாமணி சிலப்பதிகாரம். இதில் காதை அப்படின்றது சிலப்பதிகாரம், சருக்கம் அப்படின்றது சூளாமணி, இலம்பகன்றது சீவக சிந்தாமணி, படலம் என்பது கந்தபுராணம். வினாயன் பனிரெண்டு, தவறான இணையை தேர்க. பாவகை இலக்கியம். இதில் எது தவறானது அப்படின்னா விருத்தப்பா. நாலடியாருடைய பாவகை வெண்பா. கொஸ்டின் நம்பர் தேர்ட்டீன், அல்லல் படுப்பதுவும் இல் எவரோடு பழகினால்? தீயனத்தாரோடு பழகினால். திண்ணீர் என்பதன் பொருள் மன உறுதி உடையவர். ஆராய்ந்து சொல்கிறவர் தூதுவர். நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர் வரப்போவதை முன்னரே அறிந்து காத்து கொள்ளக்கூடியவர். பதினேழு, எளியது அரியது என்பன சொல்வது சொல்லியபடி செய்வது. அந்த திருக்குறள் இருக்கு இல்லையா, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல், அதுதான் இது. பதினெட்டு, வறுமையும் சிறுமையும் தருவது சூது. பத்தொன்பது, பெரிய தேர்க்கு இன்றியமையாதது அச்சாணி. இருபது, உலகத்தில் சாரி அகத்தில் உடன்பாடு இல்லாதவருடன் கூடி வாழும் வாழ்க்கை ஒரு குடிசையில் டேஷ் வாழ்வது போன்றது, பாம்புடன் வாழ்வது போன்றது. மக்களுக்கு இயற்கை அறிவு எதனால் ஏற்படுகிறது? மனத்தால் ஏற்படுகிறது. நல்ல செயல்பாட்டிற்கு வேண்டியது மன உறுதி. இ ஆ ப என்பதன் விரிவாக்கம் இந்திய ஆட்சிப்பணி ஐஏஎஸ்.
Question number twenty four, இலக்கியத்தின் மேலாண்மை என்னும் நூலின் ஆசிரியர் வே இறையன்பு, முன்னாள் தமிழகத்தின் முதன்மைச் செயலாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்கான பரிசினை பெற்ற வே இறையன்பின் கவிதை நூல் வாய்க்கால் மீன்கள். அசையும் உருவங்களை படம் படம் பிடிக்கும் கருவியை கண்டுபிடித்தவர் தாமஸ் அல்வா எடிசன். படப்பிடிப்பு கருவியோடு திரையிடும் கருவியை கண்டுபிடித்தவர் லூமியர் சகோதரர்கள். திரைப்படத்தில் கதையும் சொல்லலாம் என கண்டுபிடித்தவர் ஜார்ஜ் மிலி. டேஷ் என்பது கதை நகர்வுக்கு உதவுவது, காட்சி என்பது கதை நகர்வுக்கு உதவுவது. கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி நைன் வரைக்கும் புத்தகத்தில் ஒரே பேஜில் தான் இருக்குது ஆன்சர். கொஸ்டின் நம்பர் தேர்ட்டி, ஒரு காட்சியை சிறிது சிறிதாக மங்கலாக காட்டி இருளாக்கி காட்டுவதற்கு காட்சி மறைவு என்று பெயர். நடிகரை முன்பின் மேல் என்ற பல கோணங்களில் படம் பிடித்து திரையில் காட்டுவதால் திரைப்படத்தை முப்பரிமாண கலை என வகைப்படுத்துகிறோம். முப்பத்தி இரண்டு, திரைப்படம் என்பது ஒரு வகையில் பார்த்தால் நாடகத்தின் குழந்தை எனலாம். முப்பத்தி மூன்று, நாடகத்தை டேஷ் என கூறுவர், ஒற்றை கோணக்கலை என்று கூறுவர். முப்பத்தி நான்கு, மனிதகுலத்திற்கு தேவை போரல்ல நல்லுணர்வும் அன்பும் தான் என்பதை உணர்த்திய சார்லி சாப்ளின் படம் the great dictator. Question number thirty five, நம் கண்கள் தாமாகவே அகண்ட கோணத்தை தேர்வு செய்து கொள்வதை மீ சேமை காட்சி துணிப்பு என்கிறோம். Question number thirty six, Charlie Chaplin வறுமை மிக்க தன் இளமை வாழ்வை டேஷ் என்ற வெற்றி படமாக்கினார். தி கிட். இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சார்லி சாப்ளின் வறுமை மிக்க தன் இளமை, இளமைனா கிட்டு குழந்தை, ரைட்டா, த தி கிட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். Question number thirty seven, dash திரைப்படத்தின் உணர்வுகளை வெளிக்கொணர உதவும் மற்றொரு கலை. பின்னணி செய்த பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கு இல்லையா, அதுதான் அது. Page question number thirty eight, Karnataka மாநிலத்தில் டேஷ் என்னும் சிற்றூர் மக்கள் திரைப்படம் பார்த்ததே இல்லை, Heggodu. Question number thirty nine, Grand Cafe விடுதியில் லூமியர் சகோதரர்கள் திரையிட்ட சில துண்டு படங்களில் ஒன்று ரயிலின் வருகை. நரேட்டர் என்பதன் பொருள் கதை சொல்லி. கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி ஒன், ஆர்ப்பரிக்கும் கடல் அதன் அடித்தளம் மௌனம் மகா மௌனம். அடிகள் புலப்படுத்துவது புற அசைவுகள் அகத்தினை அசைக்க இயலாது. வினாய நாற்பத்தி இரண்டு, ஏழு ஆண்டு இயற்றி ஓர் ஈராறு ஆண்டில் சூழ்கழல் மன்னர்க்கு காட்டல் வேண்டி தொடர்களில் வெளிப்படும் செய்திகள் இரண்டும் சரி. அடுத்து பொறுத்துக நாற்பத்தி மூன்று, இது வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் அதிலிருந்து கேட்டிருக்காங்க நமக்கு. பொறுத்துக. ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம், அரசுவானா பட்டத்து யானை, கழஞ்சு அப்படின்னா இடையளவு, கழைனா மூங்கில். Answer three one four two.
வேறுபட்டதை குறிப்பிடுக. அண்மை காட்சி திணிப்பு, சேமை காட்சி திணிப்பு, நடுக்காட்சி துணிப்பு, காட்சி மறைவு. இதில் எது வேறுபட்டது அப்படின்னா காட்சி மறைவு. தமிழரின் கலை, நாகரிகம், பண்பாடு முதலானவற்றை உள்ளடக்கிய கருவூலமாக திகழ்வது சிலப்பதிகாரம். நித்திலம் என்பதன் பொருள் முத்து. அரங்கேற்றத்தை வெற்றிகரமாக முடிக்கும் ஆடல் மகளுக்கு டேஷ் அளித்து சிறப்பிப்பர். தலைக்கோழி அப்படின்ற பட்டத்தை கொடுத்து சிறப்பிப்பாங்க. தலைக்கோலை புண்ணிய நதிகளிலிருந்து டேஷ் முகந்து வந்த த நன்னீரால் நீராட்டுவர். பொற்குடங்களில் முகந்து வந்த நன்னீரால் நீராட்டுவர். பட்டத்து யானை தேரை வலம் வந்து அதன் மேல் உள்ள கவிஞனிடம் தலைக்கோலை கொடுக்கும். ஐம்பது. ஆமந்திரிகை என்பது இடக்கை வாத்தியம். ஏற்கனவே அந்த பொருத்துகளை நமக்கு பார்த்துருப்போம். கொஸ்டின் நம்பர் ஃபிஃப்டி ஒன். சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும். இக்கட்டுரையின் ஆசிரியர் ஐராவதம் மகாதேவன். சாப விமோசனம், அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் புதுமை பித்தன். செங்காயபன் என்பவர் சமணத்துறவி. இந்த யாற்றூர் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, யாற்றூர் சமணத்துறவி செங்காயபவன் அவர் தான் இவர். ஐராவதம் மகாதேவன் முப்பது ஆண்டுகள் கல்வெட்டு ஆய்வில் ஈடுபட்டார். பின்வரும் தொன்மத்திற்கு பொருந்தாத ஒன்றை தேர்க. வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி. இது வந்து தொன்மத்துக்கு பொருந்தாது, சாதாரண வாக்கியமாக இருக்குது. ஐம்பத்தி ஆறு. தொன்மம் பற்றிய கூற்றுகளுள் தவறான ஒன்றை தேர்க. விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது. ஐம்பத்தி ஏழு. பண்பு குறியீடுகளை கதை மாந்தர்களோடு பொருத்துக. அறம், வலிமை, நீதி, வள்ளல், கர்ணன், மனுநீதி சோழன், பீமன், தருமன். இதில் அறம் அப்படின்றது தருமனுக்கும், வலிமைன்றது பீமனுக்கு, நீதின்று மனுநீதி சோழன், வள்ளல் என்பது கர்ணனுக்கு. Answer four three two one. Question number fifty eight. சா த சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் கிறித்தவமும் தமிழும். தமிழர்களின் வரலாற்றில் இருண்ட காலம் என்று அழைக்கப்படுவது களப்பிரர் காலம். விநாயகன் அறுபது. கவின்கலைகள் குறித்து தமிழில் வெளிவந்த முதன்மையான முதல் நூல் தமிழர் வளர்த்த அழகு கலைகள். விநாயகன் அறுபத்தி ஒன்று. திட்டமிடுவதை ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும். விநாயகன் அறுபத்தி இரண்டு. பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும் சோழன் அலங்கிள்ளியை கோவூர் கிழார். விநாயகன் அறுபத்தி மூன்று. அதிசய மலரின் புன்னகையை பிடித்தவாறு தமிழ்நதி கடக்கச் சொல்வது கடந்த கால துயரங்களை. முச்சந்தி இலக்கியம் என்பது கூற்று ஒன்று, கதை வடிவிலான வடிவம் உடையது. கூற்று இரண்டு, பெரிய எழுத்து புத்தகம் என்று அழைக்கப்படுவது. கூற்று ஒன்று சரி, கூற்று இரண்டு சரி. இது இந்த தேயிலை தோட்ட பாட்டு இருக்கு இல்லையா, அதில் வரும். விநாயகன் அறுபத்தி ஐந்து. உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் இத்தொடரில் பெயரெச்சம் வளர்ந்த. யானை புக்க புலம் போல இவ்வுவமைக்கு பொருத்தமான தொடர் தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது. விநாயகன் அறுபத்தி ஏழு. நீரின் வந்த நிவிர்வரி புரவியும் என்று குறிப்பிடப்படுவது குதிரைகள் இறக்குமதி செய்வது. அறுபத்தி எட்டு. யவனர்களின் கப்பல்களை நிறுத்தி வைக்க பயன்படுத்தப்பட்ட துறைமுகம் முசிறி. யவனரை அரண்மனை தொழிலாளர்களாக்கி கட்டுப்படுத்திய மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன்.
வினாயன் எழுபது. நமக்குள் உந்து சக்தியை உற்பத்தி செய்கிறார்கள் என்பது மேலாண்மை விதி. போட்டியாளர்களே பதில். வினாயன் எழுபத்தி ஒன்று. எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் என்று நீதியை கண்டபடி நிதியை கண்டபடி கையாள்பவரை குறிக்கும் இலக்கியம் நல்வழி. வினாயன் எழுபத்தி இரண்டு. துளிகள் என்னும் நூலின் மூலம் உலக புகழ் பெற்றவர் ஹெராக்ளட்டிஸ். எழுபத்தி மூன்று. புத்திசாலிகள் பூனைகளையும் புலிகளாக்குவார்கள். எழுபத்தி நான்கு. புறநானூற்றில் ஐம்பத்தி ஆறாம் பாடல் பாடலில் யவனரது கப்பல்கள் பற்றிய குறிப்பு இடம்பெறுகிறது. வினாயன் எழுபத்தைந்து. பிண்டம் என்ற சொல்லின் பொருள் வரி. வினாயன் எழுபத்தி ஆறு. பிசிராந்தையார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பொதுவாக புலவர்கள் மன்னனுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. இப்போ பிசிராந்தையார் அவருடைய மன்னனுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும், அறிவுடை நம்பி. வினாயன் எழுபத்தி ஏழு. அரசனை நல்வழிப்படுத்தும் பெரும் பொறுப்பை மேற்கொண்டவர்கள் சங்க புலவர்கள். எழுபத்தி எட்டு. ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் போன்ற நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுதல் பாடான் திணை. எழுபத்தி ஒன்பது. காய்நெல் அறுத்து கவலம் கொளினே என்ற புறநானூறு பாடலில் இடம்பெற்றுள்ள துறை செவியறிவு துறை. எண்பது. காய்நெல் என்பதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மூன்று காலத்தையும் உணர்த்தும். காய்ந்த நெல், காய்கின்ற நெல், காயும் நெல். வினாயன் எண்பத்தி ஒன்று. குறியீடுகளை பொருத்துக. பெண் என்றால் விளக்கு, புறா என்றால் சமாதானம், தராசு என்றால் நீதி, சிங்கம் என்றால் வீரம். Answer three one four two. வினாயன் எண்பத்தி ரெண்டு. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் குறியீட்டியம் ஓர் இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்றது. காரணம் பொதலேர், ரைம்பு, வெர்லேன், மல்லார்மே முதலானவர்கள் குறியீட்டியத்தை வளர்த்தவர்கள். கூற்று சரி, காரணமும் சரி. எண்பத்தி மூன்று. திட்டம் என்னும் தலைப்பில் வரங்கள் சாபங்கள் ஆகுமென்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்று எழுதப்பட்டுள்ளது. கவிதையில் வரம் எதற்கு குறியீடாகிறது? திட்டத்திற்கு குறியீடு குறியீடாகிறது. குறியீட்டால் பொருளை உணர்த்துவது குறியீட்டியம். இங்கே தப்பாக மார்க் பண்ணியிருக்காங்க தொன்மம்னு, அது ஆன்சர் இல்லை, குறியீட்டியம் தான் ஆன்சர். எண்பத்தைந்து. தமிழை பொறுத்தவரை டேஷ் காலம் முதல் குறியீட்டியத்தின் பயன்பாட்டை அறிய முடிகிறது. தொல்காப்பியர் காலம் முதல். எண்பத்தி ஆறு. கோடை மழை இச்சிறுகதையின் ஆசிரியர் சாந்தாதத். எண்பத்தி ஏழு. பெற்றோர் என்ற சொல்லின் பொருள் பேறு பெற்றோர். இது முன்னாடி அறிமுகத்திலே இருக்கும். எண்பத்தி எட்டு. சாந்தாதத் கதைகளில் வெளிப்படும் அடிப்படை பண்பு மனிதநேயம். எண்பத்தி ஒன்பது. நன்மொழி புணர்ச்சி விதி தருக. ஈறுபோதல். தொண்ணூறு. சிறுபாணன் பயணம் முடித்த இடம் கிடங்கில், அது தற்போதைய திண்டிவனம். தொண்ணூற்றி ஒன்று.
மயிலை சீனி வேங்கடசாமி அவர்களின் மீட்டுருவாக்க முயற்சிக்கு சான்றாக திகழும் நூல் தமிழ்நாடு வரலாறு. தமிழ்நாட்டு வரலாறுன்னு இருக்கும், நமக்கு இங்கே தமிழ்நாடு வரலாறுன்னு கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி இரண்டு. சமூகத்தின் இறுக்கமான குடும்ப கட்டுமானத்தில் சிக்கி தமது முகத்தை தொலைத்தவர்கள் பெண்கள். நான் வெற்றி வெளியில் அலைந்து கொண்டிருக்கிறேன், எனது முகத்தை தேடியபடி என்று சுகந்தி சுப்பிரமணியம் தேடுவதாக குறிப்பிடுவது தமது அடையாளத்தை. இரட்சணிய யாத்திரிகத்தில் உள்ள பருவங்களின் எண்ணிக்கை ஐந்து. கிறித்தவ கம்பன் என்று அழைக்கப்படுபவர் ஹெச் ஏ கிருஷ்ணனார். சிறுபாணாற்றுப்படை காட்டும் பாட்டுடை தலைவனின் இன்றைய பகுதி உதகமண்டலம். கடையேழு வள்ளல்களின் வரிசையை சாராத மன்னர்கள் நல்லியக்கோடனும் குமணனும். தொண்ணூற்றி எட்டு. சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள் உள்ளுரிமை உள்ளுரை உவமை. தொண்ணூற்றி ஒன்பது. மறைத்துச் சொல்லவும் மிகுத்துச் சொல்லவும் அழுத்திச் சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி எது? குறியீடு. நூறு. காண மஞ்ஞைக்கு கலிங்கம் நல்கியவன் பேகன். நன்றி.